So hi guys, welcome to Trendy Troop YouTube channel. So promo 1 வந்துருச்சு. எட்டா கூடமா இந்த டாஸ்க்னால சண்டை நடக்குது, ஒன்று கூட உருப்படியாக நடக்க மாட்டேங்குது. ஸோ மரம் channel like share comment subscribe பண்ணுங்கள். வாங்க ப்ரோமோ 1க்கான ரிவ்யூக்குள்ளே செல்லலாம். ஸோ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட யார் இந்த பார்வதி வியானா இருக்க டீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் தான் எஃப்ஜேவும் இருக்கார். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எஃப்ஜே வந்து தூங்குறாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க போல், ஓகேவா? ஸோ உடனே நம்ம எஃப்ஜே வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஓ நான் தூங்குறேனா, 3 நாளாக நான் தூங்குறேனா, சரி நீலாம் என்ன பண்ணியிருந்த, நீ என்ன கீச்ச அப்படின்னாரு நம்ம எஃப்ஜே. உடனே கமருதீன் என்னடா நீ என்னடா கீச்ச அப்படின்றது. எனக்கு என்னென்னா எஃப்ஜே ஒரு லூஸு, அது நமக்கு ஸ்டார்டிங்லேருந்து தெரியும். கமருதீன் லூஸாக வந்து திருதி இப்போ பார்வதி கூட சேர்ந்தா திருப்பி லூஸ் ஆகிட்டார். பார்வதி சொல்லவே வேணாம், லூசுனா லூஸு அது மாதிரி. ஸோ தான் இந்த 3 லூஸுங்களுக்கும் சண்டை நடந்தால் எப்படியோ அதுதான் இந்த ப்ரோமோவே. ஸோ என்ன சொல்லிட்டாருன்னா, பட்டுன்னு எஃப்ஜே வந்து உன்னை மாதிரி நான் ஒன்றும் இப்போ பார்வதிக்கு சப்போர்ட் அடிச்சுக்க மாட்டேன். உடனே இப்போ பார்வதிக்கு கோவம் வந்து, உண்மையாக தானேப்பா சொன்னாங்க, வேறு ஏதோ பொய்யா சொன்னாங்க. உடனே நீ என்னை பற்றி ஏன் பேசுகிற, நீ பேசும்போது எதுக்கு என்னை பற்றி இருக்கிற, கத்துறாங்க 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 கத்துறாங்க. பிக் பாஸ் எதுவும் பேசுகிறாருலாம் சபரிலாம் சொல்கிறாரு. என்ன நடக்க போகுதுன்னே தெரில. நேற்று திட்டினாரு, செம்ம திட்டு. இதுவரை நான் அவ்வளோ திட்டி நான் பார்த்ததே இல்லை எந்த சீசன்லேயும். திட்டிருக்காரு, இவ்வளோ திட்டினதில்லை. திருப்பி திட்ட வச்சுருவாங்க போல் இந்த எபிசோடில். ரொம்ப ஒஸ்ட்டாக போகுது இந்த சீசனும், அவருக்கே தெரியுது. பார்ப்போம் எப்படி போக போகுதுன்னு இந்த சீசனு. இது வரைக்கும் கேவலமாக தான் போயிருக்கு. ஆனால் இப்போ தான் கொஞ்சம் சண்டைலாம் ஆரம்பிக்குது. எஃப்ஜேவும் கத்தாத கத்தாத உனக்கு ரைட்ஸ் இல்லைன்னு பார்வதி சொல்லும் போது கூட உட்காரு உட்காருனாங்க. பார்ப்போம் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னா எபிசோட் பார்த்தா தான் நமக்கே தெரியும். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் Trendy Troop YouTube channel. மறக்காம channel like share comment subscribe பண்ணிக்கோங்க.